இன்னைக்கு என் ஒய்ஃபோட அம்மா வீட்டில் நாங்கள் தங்க போகிறோம்.
உங்க வீட்டுல ஏசி இருக்கும், அங்க குளு குளுன்னு இருப்பீங்க, இங்க காத்தே வராது, என்ன பண்ணுவீங்க?
நம்ம என்னமோ சின்ன வயசுலேருந்தே ஏசியில் இருந்த மாதிரியும் இங்கே ஏசி இருக்காது உங்களுக்கு பரவாயில்லையான்னு கேட்குறாங்க. மாமியார் வீட்டில் தங்குறதுக்கு நமக்கு எந்த ஒரு ஏசியுமே தேவை கிடையாது, இந்த ஒரு டேபிள் ஃபேனே போதும்.
நீங்க வருவீங்கன்னு எனக்கு தெரியாத, திடீர்னு வந்திருக்கிறீங்க, சொல்லாத படிக்காத.
இட்லியா? இட்லி சூடாக நமக்காக செஞ்சுருக்கிறாங்க. காய்ஸ், நமக்கு கட்டில் கிடச்சிக்கிச்சு, நம்ம இந்த இடத்த விடக்கூடாது. ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நாங்கள் family யாக என் ஒய்ஃபோட அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு, அதாவது முத முறைன்னு கூட சொல்லலாம். இன்னைக்கு என் ஒய்ஃபோட அம்மா வீட்டில் நாங்கள் தங்க போகிறோம். லாஸ்ட் டைம் வீடை பற்றி பேசியிருப்போம், வீட்டை பற்றி இனிமேல் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அங்கே இங்கே நாலு பேர் பேசுனதுனால வந்து பார்த்தீங்கன்னா ஒய்ஃபோட அம்மா கோவிச்சுக்கிட்டாங்க, உடனே கிளம்பிட்டாங்க, இங்கே வந்திருக்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு என் ஒய்ஃப் என்ன சொன்னாங்கன்னா, நாம் அங்கே போயிட்டு அம்மாவை சமாதானப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே அதுவும் நல்லது தான் அப்படின்னு சொல்லிட்டு என் ஒய்ஃபு பிள்ளை நான் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கிளம்பி வந்தாச்சு. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா கார் கீழே நிற்கிது, ட்ரெஸ் ஒரு நாளைக்கு தேவையான ட்ரெஸ்ஸு எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ நம்ம ரெயின்ஸுக்கு பாப்பா மாடியில் விளையாண்டுட்டு இருக்கிறாங்க அவங்க சித்தி கூட. இப்போ நான் வந்து இங்கே வந்திருக்கிறேன். சரி ஓகே, ரொம்ப நாள் கழிச்சு நம்மளும் வந்து தங்குறதுக்கு ஒரு ஐடியா பண்ணி வந்திருக்கிறோம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே தங்குறதுல எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டை விட இங்கே கூலிங் வந்து சூப்பராகவே இருக்கும்.
நாங்க ரெண்டு நாள் தங்கிட்டு போலான்னு வந்துக்கிறோம்.
அப்படியா? என்ன அதிசயமா இருக்குது, வந்த உடனே கிளம்பிடுவீங்க.
ரெயின்சிகா பாப்பா அடம் பிடிச்சிட்டே இருக்கிறாளம்மா, அவளையும் இங்க கொஞ்ச நாள் விட்ட மாதிரி இருக்கும், எங்க எல்லாரு கூடயும் நாங்களும் விளையாண்ட மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு தான் இருக்கலாம் தங்கலான்ட்டு இருக்கிறோம்.
ஆமா, இல்ல வந்த உடனே உடனே கிளம்பிடுவீங்களே, கொஞ்ச நேரம் கூட இருக்க மாட்டீங்க.
அது அவருக்கு வேலை இருக்கும், அவருக்கு வேலை இருக்கும், அதனால சரி வந்தோடனே கொஞ்ச நேரம் அவளை காட்டினோமா கிளம்புனோமான்னு இருப்போம்.
பேக் வேற எடுத்துட்டே வந்துட்டீங்க.
இப்போ வந்து சரி பாப்பாக்கோசரம் அவரும் அங்கேயும் கொஞ்ச நேரம் இருப்பாரு, இங்கேயும் கொஞ்ச நேரம் இருப்பாரு, அலைஞ்சிட்டே இருக்காரு, அவருக்கும் கஷ்டமா இருக்கும்ல.
ம்
அதனாலதான் சரின்னு எல்லா துணியும் பேக் பண்ணிட்டு ரெண்டு நாள் தங்கிட்டே ஒட்டுக்கா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம்.
சரி சரி, ரெண்டு நாளைக்கு என்ன, ஒரு வாரம் கூட இருந்துட்டு போங்க. குழந்தைய வச்சுக்கிட்டு ஒரு வாரம் கூட அவரையும் இருக்க சொல்லு. காத்து இருக்காது, என்ன பண்ணுவீங்க? குளு குளுன்னு இருக்கும்.
விசிறிக்கிட்டோம்.
ம் அட்டை வச்சா அட்டை வச்சா விசிறிக்குவீங்க.
ஆமா ஆமா,
உங்க வீட்டுல ஏசி இருக்கும், அங்க குளு குளுன்னு இருப்பீங்க, இங்க காத்தே வராது, என்ன பண்ணுவீங்க? காத்து இல்ல, இங்க எங்க வீட்டுல ஏசி இருக்காது, ஃபேன் மட்டும்தான் ஓடும், அதுவும் ஓட்ட ஃபேனு.
பரவாயில்ல பரவாயில்ல, நாங்க விசிறி வச்சு விசிறிக்கிறோம். ஆமா,
கொஞ்ச நேரம் பாரு, இப்பயே பாரு வேர்க்குது பாரு, கிடு கிடுன்னு வேர்த்து ஊத்துது பாரு.
நாங்கள் என்ன பிறந்ததுலேருந்தே ஏசியிலே இருந்துட்டோம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது எங்களுக்கெல்லாம். ஃபேனு கூட இல்லாமல் இருந்திருக்கிறோம், பரவாயில்ல, எங்களுக்கு ஃபேனே போதும். பாப்பா நீ ஏசி கேட்பியா?
நான் கேக்குவேன்.
ஏசி கேட்பியா நீ? ஏசியில இருந்து தான் கொஞ்சம் இருக்கிற வெள்ளையாக இருந்து இன்னும் கொஞ்சம் வெள்ளையாயிட்டீங்களா?
ஆஹ் என்னை ஏசிலே விடுறதில்ல, நீங்க ஏசியே விட
ஆ
கலர் ஆகி போயிட்டே, கலர் ஆகி போயிட்டியா நீ?
கேக்குறீங்களா?
வேர்த்து கொட்டுது பாரு இப்பயே, குபு குபுன்னு ஓட்டுது பாரு.
சரி, இங்கே ஒரு ஏசி வாங்கி போட்டுடலாம், என்ன சொல்கிற பாப்பா?
வா போடுங்க, கீழே போடுங்க.
நீங்க வருவீங்கன்னு எனக்கு தெரியாத, திடீர்னு வந்திருக்கிறீங்க, சொல்லாத படிக்காத.
அப்படிதான் வருவோங்க. நாங்க வரல தெரியாதனாலும் எடுக்க வேண்டியதானே.
தெரியலையேப்பா, நீங்க வருவீங்கன்னு எனக்கு தெரியாதுப்பா.
சரி பாப்பா, என்ன சாப்பாடுங்க?
இட்லி
இட்லியா? இட்லி சூடாக நமக்காக செஞ்சுருக்கிறாங்க. குழம்பு
இட்லி தக்காளி சட்னி வச்சேன்.
தக்காளி தொக்கு
தக்காளி தொக்கா? எனக்கு ரொம்ப பிடிக்கும் தக்காளி தொக்கு. சரி ஓகே பாப்பா, நீ சாப்பிடு, நான் நீயும் பிள்ளையும் சாப்பிடுங்க.
சாப்பாடு. ஆ
கொஞ்சம் சின்ன வேலையை முடிச்சுட்டு நான் வந்துட்டுமா?
போயிட்டு வாங்க.
ஆ அம்மா நீங்கள் எல்லாம் சாப்பிட்டு பிள்ளையோட கொஞ்சம் விளாண்டுட்டுருங்க.
ம்
என்னது மாதுளையா?
மாதுளம் பழம்.
ரெயின்சிகா பாப்பா கூட மாதுளை. நம்ம ரெயின்சிகா பாப்பா ஒவ்வொன்றா சின்ன சின்னதாக எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க.
ம்
பாருங்க, நம்ம என்னமோ சின்ன வயசுலேருந்தே ஏசியில் இருந்த மாதிரியும் இங்கே ஏசி இருக்காது உங்களுக்கு பரவாயில்லையான்னு கேட்குறாங்க. ஃபேனே வந்து பெரிய விஷயந்தான் சின்ன வயசில். நமக்கு இப்போதைக்கு ஃபேன் இருந்தாலே போதும். ரொம்ப மோசம் அந்தளவுக்குலாம் நம்ம பெருசாக ஒன்றும் அந்தளவுக்குலாம் கிடையாது. நம்ம நமக்கு ஃபேன் இருந்தாலே போதும். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் நம்ம வந்து ஃபேன் இல்லைன்னா கூட பரவாயில்ல நாங்கள் இருந்துக்குவோம்னு சொல்லவும் முடியாது. ஏன்னா அது வெயில் காலம். மழை காலமாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஃபேன்லாம் தேவையில்லைங்க, இடம் இருந்தால் போதும், படுக்கிறதுக்கு இடம் இருந்தால் போதும், அப்படியே படுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆனால் இந்த வெயில் காலத்தில் நமக்கு பார்க்குறோமோ இல்லையோ, நம்ம பிள்ளைக்கு வந்து முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபேனாவது வேணும். சின்ன ஒரு டேபிள் ஃபேனாக இருந்தால் தான் கொஞ்சம் நம்ம ரெயின்சிகா பாப்பாவும் தூங்குறது கொஞ்சம் இதாக இருக்கும். பிள்ளைக்கு வெயில் ஓவர் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் வந்து ரொம்ப சிரமம், தூங்கவே மாட்டாங்க, அடமுடிச்சே இருப்பாங்க. சரி ஓகே, அதனால் நம்ம சின்ன ஃபேன் இருக்காதான் கேட்குறோம். மற்றபடி ஏசி நமக்கு அதெல்லாம் எதுவும் தேவை கிடையாது. ஓகே, மாமியார் வீட்டில் இங்கே ஒரு ஃபேன் இருக்குது, உள்ளே ஒரு ஃபேன் இருக்குது, சின்னதாக ஒரு டேபிள் ஃபேன் இருக்குது. மாமியார் வீட்டில் தங்குறதுக்கு நமக்கு எந்த ஒரு ஏசியுமே தேவை கிடையாது. இந்த ஒரு டேபிள் ஃபேனே போதும். சில்லு சில்லுன்னு காற்று வரும். இதில் வந்து படுத்துக்கிட்டே நம்ம வந்து தூங்கிடலாம். ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சூப்பராகவே எனக்கு வந்து ரொம்பவும் பிடிக்கும். க்ளோஸ்அப்பில் இருக்கும்ல நமக்கு ஃபேஸுக்கு. ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு வேர்வையும் இருக்காது. ஃபேனில் இந்த ஃபேனை வச்சு நான் தூங்கிடுவேன்.
பின்ன ஃபேன் ஆஃப் பண்ணி வச்சுக்கிறீங்க, அப்புறம் வேர்க்காதா?
ஏ ஃபேன் போடுங்க, நானாக போட வேணாம்னு சொன்னேன்.
நீங்க தான் போட வேணான்றீங்க. நான் என்ன ஏசிலியா இருந்தேன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க.
ஏய் சரி, எங்கே
அதனால தான் உங்களை செக் பண்றதுக்கு ஃபேன் ஆஃப் பண்ணி வச்சுக்கிறீங்க.
எங்கே ரெயின்சிகாவோட மாமா எங்கே, தாத்தா எங்கே, யாரையுமே காணோம்.
எல்லாரும் வேலைக்கு போயிட்டாங்க. ஏங்க இந்த நேரத்துக்கு வந்துட்டு எங்க எங்கன்னு கேட்டா எப்படி இருப்பாங்க?
ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொந்த தொழில் செய்கிறதுனால நம்ம வீட்லேயும் இருந்துக்கிறோம், அங்கங்கே போயிட்டு வர்றதுனால நமக்கு வந்து அது தெரியல. ஆனால் மற்றவங்க வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒம்பது மணிக்கு எந்திரிக்கிறாங்களா ஒம்பது மணிக்கு வருவாங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப வேலைக்கு போயிட்டு வரதுனால ரொம்ப அவங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். நானும் அந்த மாதிரி இருந்து வந்தவன் தான். நானுமே ஒம்பது டு ஒம்பது ஒர்க் பண்ணவன் தான். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பிடிச்ச ஒர்க் பண்ணுறதுனால எங்களுக்கு வே வேலை வேலைக்கு போகிற மாதிரியே தெரில. நாங்கள் ஜாலியாக தான் ஒர்க் பண்ணுறோம், மாதம் சம்பளம் எங்களுக்கெல்லாம் வந்துடும்டா, அதை பற்றி நீ எதுவும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லுவாங்க. இத்தனைக்கு என் ஃப்ரெண்டு வந்து கார் டிரைவராக இருக்கான், கார் ஓனர் அவன் தான், கார் வச்சுருக்கான். அவனே தொழிலாளி, அவனே முதலாளி. அது பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கும். சாப்பிட்டாச்சா நீங்கள்?
நாங்களே எப்பயோ சாப்பிட்டாச்சுங்க. நீங்க தான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கறி வேணும்னு கேட்டுட்டு இருக்கிறீங்க.
ஏய் நான் எப்போ கறி கேட்டேன்?
இப்பதானே கேட்டீங்க.
நான் கறிலாம் கேட்கவே இல்லை.
மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கிறீங்களா?
ஸோ வெயிலுக்கு யாராவது சிக்கன் சாப்பிடுவாங்களா சொல்லுங்கள்? நானே நிறையா டைம் சொல்லிட்டேன் சிக்கன் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு.
மட்டன் இப்ப எடுத்து செஞ்சு தாங்கன்னு யார் கேட்டது?
ஸோ நான் கேட்கவே இல்லை, வீடியோ ப்ரூஃப் இருக்குது. சாப்பாடு இருக்க தான் கேட்டேன், இட்லி காட்டணும், இட்லி ஓகேன்னு நான் சொல்லிட்டேன். அதையும் தாண்டி ஓவராக பேசுகிறேன். சரி ஓகே, எனக்கு இட்லியில் இட்லி உப்புமா செஞ்சு கொடுத்துரு.
ஏன்னா இப்ப செஞ்ச இட்லியில எப்படி இட்லி உப்புமா செய்வாங்க?
அப்போ ஓ வேக வைக்கணுமா?
பழைய இட்லி தான் இட்லி உப்புமா செய்வாங்க.
சாரி ஆற வைக்கணுமா?
ஆ நீ விட்டு நாளைக்கு தான் செஞ்சு தர முடியும்.
ஓ நாளைக்கு தான் நமக்கு இட்லி உப்புமா கிடைக்கும். இட்லி உப்புமா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நாளைக்கு வாங்க, பழைய இட்லியில செஞ்சு தரேன்.
பழைய இட்லியா? சரி ஓகே ஓகே கேஸ், நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே வந்து வசதி எந்த குறைச்சலும் கிடையாது.
ஆமா,
ஃபேன் இருக்குது, சாப்பாடு நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க, டிவி இருக்குது, ரெண்டு மூணு மொபைல் இருக்குது. நமக்கு நெட்டு இப்போ தீர்ந்து போச்சுன்னா கூட யூஸ் பண்ணிக்கலாம். வேறு என்ன, பெட்டு இருக்குது, பெட்டு இருக்குது, கட்டில் இருக்குது. நம்ம வந்து எல்லாமே வந்து என்ஜாய் பண்ணிக்கலாம். ஓகேவா?
என்னமோ ஹோட்டல்ல தங்க வந்த மாதிரி என்னென்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க.
சரி ஓகே, நம்ம வந்து என் மாமியார் வீட்டில் தங்கலாம்னு முடிவு பண்ணியாச்சு. இன்றைக்கி நம்ம இன்றைக்கி தங்குறோம். காய்ஸ், நமக்கு கட்டில் கிடச்சிக்கிச்சு. நம்ம இந்த இடத்த விடக்கூடாது. ஓகேங்களா? இந்த இடத்துல நம்ம வந்து பிடிச்சிக்கணும். யாரும் வந்து அவருங்க அப்படின்னு சொன்னால் விடக்கூடாது. இந்த இடம் நமக்கு தான். ஃபேன் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே இருக்குது. ஓகே, கட்டிலுமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. ஒரு ரெண்டு போர்வை போட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சும்மா சூப்பராக தூங்கலாம். ஓகே, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரொம்பவும் பிடிச்சிருக்குது. நம்ம வீட்டை விட இங்கே கொஞ்சம் கூலிங் அதிகமாகவே இருக்குது. சரி ஓகே, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அன்கம்ஃபர்டபுளுமே கிடையாது. இங்கே எனக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குது. மாமியார் வீட்டில் மொதல் முறையாக வந்து தங்க போகிறோம். பாருங்கள், பேசிக்கிட்டே இருக்குமோ பேக் கூட கழட்டல, கண்ணாடி கழட்டல, அப்படியே பேசிகிட்டே இருக்க வேண்டியது தான். நம்ம ஒன்றும் ஒரு ப்ரொஃபஷ்னல் vlogger கிடையாது. நீங்களாம் இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். கண்ணாடி கழட்டி பேச மாட்டியா அது இதுன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா வந்து நான் வந்து ப்ரொஃபஷ்னல் கிடையாது. ஜஸ்ட்டு இப்போ தான் நான் வந்து கற்றுக்கிறேன் நிறைய விஷயங்கள். நம்ம வீட்டில் இருந்துட்டு இன்னொருத்தவங்க வீட்டுக்கு போகும்போது சில கூச்சப்படுற விஷயங்கள்லாம் இருக்கும். இங்கே நம்ம இருக்க முடியுமா, இந்த ரூமில் இருக்க முடியுமா, இங்கே எதாவது நினச்சிக்க போகிறாங்க, இங்கே எப்படி நம்ம நம்ம வீடு மாதிரி ஒரு கம்ஃபர்ட் ஜோன் எங்கேயுமே கிடைக்காது. அது எல்லாருக்குமே தெரியும். ஓகே, இன்னொரு இடத்துக்கு நம்ம வந்து தங்கும் போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்கணும். ஆனால் இங்கே அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு எதுவும் கிடையாது. நான் வந்து ஃப்ரீயாக ஃப்ரீ பேர்டாக இருக்கலாம். அதாவது அவங்க எதுவுமே நம்மளை சொல்ல மாட்டாங்க. நாம பாட்டுக்கு ஜாலியாக இங்கே வேணாலும் உட்காரலாம், எங்கே வேணாலும் ஓடலாம், எங்கே வேணாலும் உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டு இருக்கலாம். ஓகே ஓகே காய்ஸ், மாமியார் வீட்டுக்கு வந்தாச்சு. தங்கணும்னு நினச்சோம். இன்றைக்கி ஃபுல்லாக வந்து தங்க போகிறோம். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். ஓகே கைஸ், நாங்கள் ஃபோட்டோ ஃப்ரேம் பிஸ்னஸ் பண்ணுறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த பெரிய சைஸ் ஃபோட்டோ ஃப்ரேம் வெறும் அறுநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் உங்கள் குழந்தைங்க ஃபோட்டோ இல்லை உங்கள் family ஃபோட்டோ இதே மாதிரி ஃபோட்டோ ஃப்ரேம் பண்ணணும் அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் அனுப்புகிற ஃபோட்டோஸை ஃபோட்டோ ஃப்ரேமாக ரெடி பண்ணி உங்கள் அட்ரஸ்க்கே கொரியர் பண்ணிடுவோம். உடனே இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க, உங்கள் ஃபோட்டோ ஃப்ரேம் ஆர்டரை பிளேஸ் பண்ணுங்க.